வைட்டமின் b two உடலின் முக்கிய வளர்ச்சிதை மாற்ற பணிகளை செய்கிறது. இது உணவு சத்துக்களை கொழுப்பு, புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை உடைத்து அவற்றை ஆற்றலாக மாற்றுவதே இதன் முக்கிய பணியாகும். இந்த ஆற்றல் மாற்றத்துக்கு தேவையான முக்கியமான கூட்டு நொதிகளை உருவாக்க பி டூ உதவுகிறது. இது மற்ற பி வைட்டமின்களான பி சிக்ஸ் மற்றும் போலட் ஆகியவை செயல்படவும் துணை புரிகிறது. ஆரோக்கியமான செல்களின் வளர்ச்சி, சேதமடைந்த திசுக்களை பழுது பார்த்தல், அத்துடன் கண், தோல், நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கவும் இது அவசியம். மேலும் உடலை கெடுதல் விளைவிக்கும் மூலக்கூறுகளில் இருந்து பாதுகாக்கும் தடுப்பு வேலையிலும் இதன் பணி முக்கிய பங்கு வகிக்கிறது. பி டூ குறைபாடு ஏற்பட்டால் முதன்மையான அறிகுறிகள் வாய் மற்றும் தோல் பகுதியில் தெளிவாக காணப்படுகின்றன. உதடுகளில் வெடிப்புகள் உண்டாகுதல், வாயின் மூலைகளில் வலிமிகுந்த புண்கள் அல்லது வெடிப்புகள் உண்டாதல் மற்றும் நாக்கு வீங்கி சிவப்பு அல்லது ஊதா நிறமாக மாறுதல் ஆகியவை முக்கியமான வாய் சம்பந்தப்பட்ட அறிகுறிகளாகும். அதற்கு அடுத்தபடியாக மூக்கு மடிப்புகள், கண் இமைகள் மற்றும் இனப்பெருக்க உறுப்பு பகுதிகளில் சிவப்பு மற்றும் செதில் போன்ற எண்ணெய் பசையுள்ள தோல் தடிப்புகள் ஏற்படலாம். கண் தொடர்பான அறிகுறிகளில் கண்களில் எரிச்சல், கண்கள் சிவந்து போதல் மற்றும் கண்கள் வெளிச்சத்தை பார்க்க முடியாமை ஆகியவை அடங்கும். பி டூ இரும்புச்சத்து வளர்ச்சிதை மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிப்பதால் இதன் கடுமையான குறைபாடு இரத்த சோகைக்கும் வழிவகுக்கும். பொதுவாக சரியான உணவு மற்றும் தேவையான பி டூ சப்ளிமெண்ட்கள் மூலம் இரத்த குறைபாட்டை நிவர்த்தி செய்யலாம். இரத்த குறைபாடு ஏற்பட்டால் உடல் பலவீனம் அடையும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். வைட்டமின் b2 குறைபாட்டை தடுக்க பால் மற்றும் பால் பொருட்கள் மிக முக்கியமான ஆதாரங்களாகும். குறிப்பாக பால், தயிர் மற்றும் சீஸ் ஆகியவற்றில் பி டூ நிறைந்துள்ளது. இறைச்சி வகைகளில் ஈரல் போன்ற உறுப்பு இறைச்சிகள், மாட்டு இறைச்சி மற்றும் கோழிக்கறி போன்றவை நல்ல மூலங்களாகும். முட்டையும் பி டூவின் சிறந்த ஆதாரமாக விளங்குகிறது. மேலும் பசலைக்கீரை, ப்ராக்கோலி போன்ற பச்சை இலை காய்கறிகள் மற்றும் பீன்ஸ், பயிறு போன்ற பருப்பு வகைகளும் கணிசமான அளவில் பி டூ வழங்குகிறது. காலை உணவு தானியங்கள் மற்றும் ரொட்டிகள் போன்றவற்றை பெரும்பாலும் பி டூ கொண்டு செறிவூட்டப்படுகின்றன. பாதாம் போன்ற நட்ஸ்களிலும் இது காணப்படுகிறது. இந்த உணவுகளை தினசரி உணவில் சேர்த்துக்கொள்வது பி டூ குறைபாட்டை தவிர்ப்பதற்கு மிகவும் அவசியம்.